கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
ஒரு மழை பெஞ்சு இதாகிடுச்சு, தண்ணியாக கிடக்கு.
தார் பை பெருசாக இருக்குது இப்போ, அதனால் மழை தண்ணி நல்லா தேங்கி நின்றுக்குது.
ஆமாம்,
அமுத்தி விடணும்.
தண்ணி
ஓ காலெல்லாம்
இந்த அளவுக்காக தாங்க.
பச்சைப்புல் நனையாம இருந்தால் சரி. ரொம்பலாம் மழை பெய்யல நேற்று, ஆனால் இவ்வளோ தண்ணி நிற்குது. லேசாக தான் தூரிச்சு. நான் பிடிக்கிட்டா?
வேணாம் வேணாம். மூணு ஆறு நாலு பத்து பதினொன்று கட்டு இருக்குது. இப்போ ஒன்று ஒரு ரூபா
தண்ணியில் விடுவாமல் இருக்கணும். இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் வாங்கி போடணும்.
விலையச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க.
வெச் பண்ணிட்டாங்களா? கரெக்டாக ஆடி மாதமே வாங்கியிருக்கோங்க. இங்கேருந்து போட்டால் கரெக்டாக போடணும்.
தள்ளிக்க வண்டி நிற்குது இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே, தள்ளிடலாம். அவ்வளோதான்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.